ஹாய், நம்ம நம்ம சேனலில் போகிற ஃப்ரீ ஆரி கிளாஸோட முப்பதாவது கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். சக்ரின்னு சொல்லுவோம். இதுதான் அது. இது ஒரு டைப்பு. இன்னொன்று வந்து ஃபுல் பிளெயின்லேயே இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கும். இது வந்து நல்லா பூ மாதிரி அங்கங்கே பூ மாதிரி இருக்கும். இது ஒன்று, அந்த பிளைனாக ஹோல் இருக்கிறது ஒன்று வரும். இதில் ரெண்டில் எது கிடைக்குதோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கு பேர் தான் சக்ரி. நீங்கள் கேட்டிங்கனாலே அவங்களே கொடுப்பாங்க. டிசைன்ஸ் வேறு எது இருக்கான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள் நம்ம வீடியோஸை. அவங்களும் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு டிசைனர் ஆகட்டும், நீங்களும் ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு டிசைனர் ஆகலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கும் நம்ம வந்து நான் இப்போ என்ன யூஸ் பண்ணுறேன்னா சில்க் த்ரெட்டு தான் யூஸ் பண்ண போ நார்மல் சூயிங் த்ரெட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். வாங்க எப்படி போகிறதுன்னு பார்ப்போம். இதுலேயும் பேசிக் லெவல், அட்வான்ஸ் லெவல் அப்படின்ட்டு ரெண்டு இருக்குது. இப்போ பேசிக் லெவல் தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது எப்பயும் போல் கீழே நாட் போட்டுட்டு லூப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சக்கரியை அங்கே போய் வச்சுட்டு இப்போது இங்கே ஒரு குத்து குத்திட்டு அந்த ஹோல்குள்ளே ஒரு குத்து குத்திட்டு ஹோலுக்கு வெளியே ஒரு குத்து. நம்ம எப்படி ஜமிக்கியில் குத்துனோமோ சீக்வன்ஸில் அந்த மாதிரி தான். ஹோலுக்குள்ளே ஒன்று, ஹோலுக்கு வெளியே ஒன்று குத்த போகிறோம். ஹோலுக்குள்ளே ஒன்று, ஹோலுக்கு வெளியே ஒன்று. இதுக்கும் கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணும்போதே அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். இந்த மாதிரி இப்போ எனக்கும் கூட கொஞ்சம் கேப் அதிகமாக தான் வருது, பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல நெருக்கமாகவே குத்திக்கோங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நீட்டாகவும் அழகாகவும் தெரியும். நான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறது பார்த்திங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரியேவும் ஆரி நரம்பில் தான் போட்டிருக்கேன். இது உங்களுக்கு கிளியராக தெரியணும் அப்படின்றதுக்காக ஸ்விங் த்ரெட்டில் போட்டு காட்டுறேன். நீங்கள் என்ன நூல் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் போடுங்க. ஹோலுக்குள்ளே ஒரு குத்து, அப்புறம் ஹோலுக்கு வெளியே ஒரு குத்து, இந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். இதுதான் பேசிக் லெவல். இதுலேயே அட்வான்ஸ் லெவல் நம்ம சீக்வன்ஸ் ஒர்க்கில் எப்படி பார்த்தோமோ அந்த மாதிரி அட்வான்ஸ் லெவல்லாம் இருக்குது. நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் பார்க்குறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஏதாவது உங்களுக்கு நான் பண்ணுறது நீங்கள் வீடியோ கரெக்டாக தெரியல, கிளியராக இல்லை, இது தப்பாக பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
இதே மாதிரி நீங்களும் ஃப்ரீயாக ஆரி கற்றுக்கணும் அப்படின்னா, இப்போ வெளியே ஆரி கற்றுக்கணுன்னு போனாலே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா இல்லாமல் கற்றுக்க முடியாது. இது இல்லாமல் பொருளெல்லாம் நம்ம தனியாக வாங்குகிற மாதிரி இருக்கும். அதுக்கு பணம் இல்லாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இப்போ நான் கற்றுக்கிட்டு இருக்கிறத ஃப்ரீயாக உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். நீங்களும் ஆரி ப்ரொஃபஷ்னல் ஆரி டிசைனர் ஆகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாலே போதும், நீங்கள் பெரிய செலவு எதுவும் பண்ண தேவையில்ல. இதுதான் நம்ம பேசிக் கிளாஸ். இந்த ஹோலுக்குள்ளே ஒரு குத்து, ஹோலுக்கு வெளியே ஒரு குத்து, அடுத்த சக்கரி வச்சுட்டு ஹோலுக்குள்ளே ஒன்று, ஹோலுக்கு வெளியே ஒன்று, ஹோலுக்குள்ளே ஒன்று, வெளியே ஒன்று, உள்ளே ஒன்று, வெளியே ஒன்று, இப்படி தான் குத்த போகிறோம். இதுதான் பேசிக் லெவல். நம்ம அடுத்த கிளாஸில் அட்வான்ஸ் லெவல் பார்ப்போம். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் வரையும் நம்ம வீடியோஸை, உங்களுக்கு புரியாத வீடியோஸை திரும்ப பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.